நாங்க போட்ட பிச்சை, நீதிபதி தாழ்த்தப்பட்டவங்க நாங்க போட்ட பிச்சை, படிக்க வச்சது நாங்க போட்ட பிச்சை. டேய் பிச்சை போட்ட பிக்காளி, நீ உட்கார்ந்துருக்க நாக்காளி நாங்க போட்ட பிச்சை. கருணாநிதி தான் உங்களுக்கு இதை கொடுத்தாரு, கருணாநிதி தான் அதை கொடுத்தாரு. அவர் உட்கார்ந்து இருக்கிற நாக்காளியை நான் கொடுத்தேன்.
Taste Daily. Taste the Daily.
எங்க ஆத்தா கொடுத்தா, என் அப்பன் கொடுத்தான், என் பெரிய பெண் சித்தப்பன் கொடுத்தான். பீத்திக்கிட்டு அலையாதேடா பைத்தியக்கார. இது ஒரு கொடுமை நடந்துருச்சு. அறிவார்ந்த பெருமக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கிகள், உங்களை நம்பி தான் அண்ணன் இந்த வேலையை செய்கிறேன். நான் 10ஆப்பு படிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்னு சிரிச்சான். இன்னைக்கு 36 லட்சம் ஓட்டு அவன் போட்டது தான். 26ல் இன்னொரு 20-30 லட்சம் பேர் வருவான். அவனுக்கு தான் வேலை. அவனுக்கு தெரியும் நான் எது கத்துறேன்னு. அவனுக்கு நல்ல காற்று வேணும், நல்ல தண்ணி வேணும், படித்த வேலை வேணும், அவனுக்கு சாப்பிட நஞ்சில்லாத உணவு வேணும், பயணிக்க பாதை வேணும், தடை இல்லாத மின்சாரம் வேணும், அவனுக்கு இந்த பாலித்தீன் பிளாஸ்டிக் இந்த குப்பை இல்லாத ஒரு நாடு வேணும். அதை நான் அதுக்காக தான் நான் பாடுபடுறேன். அதுக்காக தான் அது தெரியுது. அதனால தான் அவன் என்னை நேசிக்கிறான். என்னோட தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியில் அதிக இளைஞர்கள் இளம் பெண்களை கொண்ட கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நான் ஒன்றும் ரசிகர்களை சந்திக்கலையே, நான் மக்களை சந்திச்சேன். நான் ஒன்றும் நடித்து புகழ்பெற்ற இயக்குனர் பெரிய தலைவர் மகன்லாம் இல்லை. செத்து போச்சு நீ ஏன்னா என் கண் முன்னாடி பிண குவியலுக்கு இடையில ரத்த வாடையிலிருந்து வெளியில வந்தேன். கத்துனேன், கதறினேன். கருணாநிதி தொடர்ச்சியாக என் குரலை நெருக்கி ஜெயிலில் போட்டு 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 எப்படி 18 வயது என் தலைவனுடைய படத்தை போட்டு சிங்கள அரசு இவரை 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 அடையாளம் கண்டு இவரை இருக்கிற இடத்தை காட்டி சொன்னால் காட்டி கொடுத்தால் 10 லட்சம் தலைக்கு பரிசு வச்சது. அது வரைக்கும் பிரபாகரனா யாருன்னே தெரியாது நாட்டில். 18 வயசு மீசை கூட சரியா முளைக்கல. ஒரு பையன் படத்தை போட்டு இவரை பற்றி தகவல் தெரிவிப்பவர்களுக்கு 10 லட்சம் பரிசு. கள்ளச்சாராயம் குடிச்சில்ல, காட்டி கொடுத்தா 10 லட்சம் பரிசு. நாடு திரும்பி பார்க்குது, யாரா இவன்? சிங்களன் தலைக்கு 10 லட்ச ரூபா பரிசு வச்சு இவன் தாண்டா உங்க இனத்தின் தலைவன் அடையாளம் காட்டினான். அதுக்கப்புறம் தான் தமிழர்கள் இவர் யாருன்னு தேடவே ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி சினிமாத்துக்கு இந்த ஒரு சின்ன பையனை கூட்டிட்டு போய் மண்டை கழுவி என்னை ஒரு வேலையை செய்ய சொல்லி எங்கள் அண்ணன் அனுப்பும்போது அந்த வேலையை நான் செய்ய ஆரம்பிக்க தொடர்ச்சியா ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் போட்டு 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 எனக்கு பின்னாடி வர தம்பி தங்கைகளுக்கு இவன் தாண்டா உனக்கான ஆள்னு அடையாளம் காட்டின பெருந்தகை ஐயா கருணாநிதி. அதுக்கு நான் எப்பவும் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனாலும் கடற்கரையில் அந்த சமாதியை வைக்கிறதா எனக்கு நோ ஐடியா, நோ ஐடியா.
எல்லாம் இப்ப நிறைய பேருக்கு சிரிப்பு. அவர் ஏதோ பேசிட்டு பாருங்க, அதெல்லாம் ஆகிறதாங்க நடக்கிறதாங்கன்னு அப்படிதான் நினைச்சான். இவன்லாம் ஒரு ஆளான்னு நினைச்சான். இப்ப நான் மட்டும்தான் ஒரு ஆளா தெரியுறேன் அவங்களுக்கு. காந்தி சொல்றாருல, தொடக்கத்துல உன்னை விமர்சிப்பான், உன்னை உன் மேல கோவப்படுவான், ஒரு எரிச்சலா இருக்கும், உன்னை விமர்சிப்பான், கேவலப்படுத்துவான், ஏசுவான், அப்புறம் வெறுப்பான், அப்புறம் உன்னை திட்டுவான், உன்னோட சண்டைக்கு வருவான், நீ ஜெயிச்சிருவாயிடாங்கிறார். இப்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான். 26ல சண்டைக்கு வருவான், நான் ஜெயிச்சிருவேன். இதுதான் நடக்கும்.
Taste Daily. Taste the Daily.